இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று நாம் அடிப்படை வேதாகம எண் முத்திரைகளை பற்றி கற்றுக்கொள்ளப் போகிறோம். இது எண் ஜோதிடத்தை பற்றி நான் இங்கு பேசவில்லை. 1இலிருந்து 13ஆம் இலக்கங்கள் வரை எடுத்துக்கொள்ளலாம். எண் 1 தரிசனத்தின் ஒற்றுமையை குறிக்கிறது. நோவாவின் பேழையில் இருந்த 8 பேரும் ஒரே ஒரு ஜன்னல் வழியாக மட்டுமே பார்த்தனர். எண் 2 பிரிவு, அதாவது பிரித்தெடுத்தல் என்பதை குறிக்கிறது. ஆங்கிலத்தில் இதை டிவிஷன் என்று கூறலாம். டை என்றால் 2, விஷன் என்றால் தரிசனம். ஆகவே தரிசனத்தில் காணப்படும் பிரிவு, மாசுபடுத்துதலிருந்து பிரித்தெடுப்பதுதான் பரிசுத்தம். மூன்றாவது இலக்கம் தேவனை குறிக்கிறது, அதாவது பிதா, குமாரன் மற்றும் பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. உதாரணமாக இயேசு கிறிஸ்துவின் ஞானஸ்தானத்தில் பிதாவிடமிருந்து ஒரு சத்தம் பரலோகத்திலிருந்து வந்தது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். பரிசுத்த ஆவியானவரும் இயேசு கிறிஸ்துவின் மீது புறாவை போல இறங்கினார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நாலாவது இலக்கம் உலகம் அல்லது பூமி அல்லது உருவாக்கப்பட்ட கிரியைகளை குறிக்கிறது. எடுத்துக்காட்டாக பூமியின் 4 காற்றுகள், 4 திசைகள், வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மேற்கு. ஆதாம் என்ற மனிதன் 4 எழுத்துக்கள், ஆங்கிலத்தில் நான் பார்ப்போம் எனில் ADAM, அதாவது 4 எழுத்துக்கள் தான் அவனுடைய பேரில் இருக்கிறது. அவன் உருவாக்கப்பட்ட சிருஷ்டி. இந்த ஆடம் என்பதற்கு A ஆக்டாஸ், D டூசிஸ், A Anatolia, M மெசம்பிரியா, இவை நான்கும் திசைகளை தான் குறிக்கும். ஐந்தாவது இலக்கம் கிருபையின் எண்ணிக்கை. சிலுவையில் தொங்கிய கிறிஸ்துவின் உடலில் இருந்த 5 காயங்கள் நமக்கு கிருபையை பெற்று தந்தன. ஆறாவது இலக்கம் பாவத்தில் வாழும் வீழ்ச்சியுற்ற மனிதனை குறிக்கிறது. அவன் 6வது நாளில் சிருஷ்டிக்கப்பட்டான், அதாவது வெள்ளிக்கிழமை, ஃப்ரைடே. இதுவும் அந்த ஃப்ரைடே என்ற வார்த்தையும் 6 எழுத்துக்களை கொண்டு உள்ளதுதான். எண் 7 ஆவிக்குரிய பரிபூரணத்தை குறிக்கிறது. பரிசுத்த ஆவியானவருடன் தொடர்புடையதாகும். வேதாகமத்தை புரட்டி பார்த்தால் 7 கர்த்தரின் ஆவிகள், 7 விளக்கு தண்டுகள், 7 நட்சத்திரங்கள், 7 முத்திரைகள், 7 எக்காளங்கள் போன்றவற்றை நாம் காணலாம். பழைய ஏற்பாட்டின் லேவிய அமைப்பு 7 என்ற சுழற்சியில் தான் கட்டப்பட்டுள்ளது. எட்டாவது இலக்கம் புதிய தொடக்கங்களுக்கானது. நோவாவின் பேழையில் 8 பேர் ரட்சிக்கப்பட்ட நிலையில் தேவன் நோவாவின் குடும்பத்துடன் ஒரு புதிய உலகத்தை தொடங்கினார்.
தாவீது ஈசாயின் 8வது மகன். தாவீது உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிற கிறிஸ்துவின் ஒரு மாதிரியாய் இருக்கிறான். 9 என்பது தெய்வீக பரிபூரணத்தை குறிக்கிறது. தெய்வீக பரிபூரணம் ஆவிக்குரிய பரிபூரணத்திலிருந்து வேறுபட்டதாகும். அதாவது 7வது எண்ணிலிருந்து வேறுபட்டதாகும். இந்த பிரபஞ்சத்தின் சிற்பியான தேவன் எல்லாவற்றையும் பரிபூரணமாகவும் முழுமையாகவும் படைத்தார். 9 கோள்கள், அதாவது பிளானட்ஸ், 9 வண்ணங்கள், 9 வரங்கள், பரிசுத்த ஆவியின் கனி 9 போன்றவை. வானவில்லில் உள்ள 9 வண்ணங்களை எடுத்துக்கொள்வோம். அதை நாம் விப்ஜியார் என்று அழைக்கிறோம். 7 மட்டுமே காணப்படுகின்றன. அல்ட்ரா வயலட் மற்றும் இன்ஃப்ராரெட் என்கிற இந்த 2 வண்ணங்களை பார்க்க முடியாது. திருத்துவத்தில் கூட நாம் பிதாவையும் பரிசுத்த ஆவியையும் பார்க்க முடியாது. 9 வரங்களில் விசுவாசம் மற்றும் பகுத்தறிதல் வரத்தை காண முடியாது. இந்த அமைப்பு முறையை பாருங்கள். கர்த்தரால் மட்டுமே இதை செய்ய முடியும். எண் 10 இது ஒருங்கமைப்பின் பூரணத்தை குறிக்கிறது. கர்த்தர் சோதோமையும் கொமோராவையும் அழிக்க நினைத்த போது அதில் 10 பேர் இருந்தால் அந்த இடத்தை அழிக்க மாட்டேன் என்று கூறினார். 10 என்பது ஒரு யூத குழு அமைப்பு அல்லது நிறுவனத்தை குறிக்கிறது. 10 பேர் ஒன்று கூடி தேவனை ஆராதித்தால் இஸ்ரவேலில் அதை சபை என்று பதிவு செய்யலாம். எண் 11 என்பது இது தெய்வீக அப்போஸ்தல அமைப்பின் ஒழுங்கற்ற தன்மையை குறிக்கிறது. இயேசு 12 பேருக்கு பயிற்சி அளித்தார். ஒருவனை இழக்க நேரிட்டது, அதாவது யூதாஸ் இஸ்காரியோத் பிரிந்து சென்ற பின் அது 11ஆக மாறியது. ஆகவே சீஷர்கள் ஊழியத்தை தொடங்க விரும்பாமல் 12வது நபரை தேர்ந்தெடுக்க சீட்டு போட்டனர் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். எண் 12 புதிய ஏற்பாட்டில் 12 பெருக்கல்களில் அப்போஸ்தல அமைப்பு நிறுவப்பட்டதை குறிக்கிறது. மேல் வீட்டறையில் 120 பேர் கூடியிருந்தனர். அதாவது இஸ்ரவேல் புத்திரர்களில் 12 கோத்திரங்களிலிருந்து ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் 10 பேர் எடுக்கப்பட்டிருந்தனர். எண் 13 சாத்தான், பாவம் மற்றும் முரட்டாட்டத்திற்கானது. யூதாவின் 20 ராஜாக்களில் தாலியா உட்பட 7 பேர் நீதியுள்ள ஆட்சியாளர்களாக இருந்தனர். அதே நேரத்தில் 13 பேர் கர்த்தரிடமிருந்து விலகினர். கர்த்தரின் இடத்தை பிடிக்க முயன்ற நிம்ரோத் ஆதியாகமம் 10வது அதிகாரம் 9வது வசனத்தில் காமன் வரிசையில் 13வது தலைமுறையாக இருந்தான். பாவத்தின் காரணனான சாத்தானுக்கு கர்த்தரே இந்த முத்திரையை குத்தியிருப்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. பிசாசு, சாத்தான், டிராகன் அதாவது வலுசர்ப்பம், சோதிப்பவன், பேலியாள், கொலைக்காரன், பாம்பு போன்ற அவனுடைய சில பெயர்கள் எல்லாம் ஆங்கிலத்தில் பார்த்தோமெனில் 13 அதன் பெருக்கல்களில்தான் இடம் பெற்றுள்ளன. பல விமானங்களில் இருக்கை எண் 13 என்பதே இல்லை. ட்ரிஸ்கைடெகாபோபியா என்பது எண் 13க்கு பயப்படும் பயத்தின் வியாதியாகும். ஃப்ரிகாட்ரிஸ்கைடெகாபோபியா என்பது 13ஆம் தேதியில் வரும் வெள்ளிக்கிழமையை பற்றிய பயத்தை குறிக்கிறது. உலகின் பல ஹோட்டல்களில் அறை எண் 13 இருக்காது. அறை எண் 12க்கு பிறகு 14 தான் நாம் பார்க்க முடியும். இது நியூமராலஜி அல்லது எண் ஜோதிடம் அல்ல, ஆனால் வேதாகமத்தில் நம்மை ஊக்குவிப்பதற்காக உள்ள கர்த்தரின் முத்திரையாகும். இந்த உலகில் வேறு எந்த புத்தகமும் இதற்கு இணையாகாது. ஆமேன். மறுபடியும் நாளை சந்திக்கலாம்.